Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. பொன்னிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சிவானி கூப்பிடுறாங்க, பொன்னியத்தை மேலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னியை மேலே வராங்க. நோட் புக் வந்து அட்டை போட்டு கொடுக்க சொல்லி சிவானி சொல்றாங்க. பொன்னி வந்து அட்டை போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. பவானி வந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கீழே வராங்க. Gas smell. Usha வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ண வராங்க. பவானி வந்து திறக்காத, கேஸ் லீக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு எல்லாருமே வந்துடுறாங்க. யார் இவ்வளோ அசால்ட்டா இருந்தது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சந்திரசேகர் வந்து யார் லாஸ்டா சமைச்சது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. ஆனா நான் எல்லாமே ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூர்த்தி வந்து வார்த்தையை விட வராரு. சக்தி வந்து வார்த்தையை விடாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிவானி பாப்பா வந்து சொல்றாங்க, நான் கூப்பிட்டேன்ட்டு நீங்க அவசரமா வந்தேன்னு சொன்னீங்களே அத்தை, அதனால நீங்க ஆஃப் பண்ணாம வந்திருப்பீங்களோ அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அங்க இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆறாங்க. ஜெயா வந்து பொன்னியை திட்டுறாங்க, இவ தான் ஆஃப் பண்ணாம வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.